கொடுக்கணும் அந்த பெட்டிஷன். அது என்ன அது ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு பெரிய சொல்லுங்க, எப்படி எதுக்கு சொல்லுங்க? ரிப்போர்ட் நீங்க பெட்டிஷன் ஒண்ணுமே இல்லையாம்மா? வச்சுருக்காங்களா? எதுக்கு கிளம்புறாங்க?
மேடம் என்னது இது?
சார் ஒரு நிமிஷம்.
சார் கையில் அங்கேயே பாருங்க, அப்படியே எடுங்க.
அட்ரஸ் சொல்லுங்க.
மேம் கொஞ்சம் வெளியில.
கீழப்பழம் எங்க இருக்கு?
கரெக்டாக வருமாங்க போலீஸ்.
இருங்க இருங்க. பத்திரம் வந்து உங்க அப்பா பேர் இருக்கு. உங்க உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க. தொண்ணூறு ஆ ஆ ஆ தொண்ணூறு எண்பது தொண்ணூத்தொன்று முப்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டா? சரி. திருமதி உங்க சித்தப்பா பேர் என்ன?
பிரச்சனை உங்களுக்கு?
எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின நிலம் அவர் சொந்தமாக வாங்கினது தான். இப்போ வந்து எங்கள் கொழுந்தனார் வந்து எனக்கு தான் நிலம் சொந்தம்னு சொல்லி பிரச்சனை பண்ணி எங்களை வயலில் சாடி பண்ணாத அளவுக்கு இந்த பாப்பா பிடிச்சி போட்டு அடிச்சிட்டாரு. அதுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த வயலில் நெல் சாகு பண்ணி அறுத்து வச்சுருந்தோம் முப்பத்தி ரெண்டு மூட்டை, அதை திருட்டுத்தனமாக தூக்கி கொண்டு விற்று தின்னுட்டு அதுக்கும் ஒரு நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இங்கே வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம், அங்கேயும் கொடுத்தோம், எஸ்பி ஆஃபீஸ்லேயும் அங்கே கொரட்டாச்சேரிலையும் கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. அந்த நெல்லை கொண்டாந்து வச்சிருக்காரு. கருக்காய் நெல்லுமா பதினாறு மூட்டை பதினஞ்சு மூட்டை கொண்டாந்து அங்கே சென்டரில் போட்டிருக்காரு. அதுக்கு போய் விவோ கிட்ட போய் நாங்கள் திட்டாடங்களுக்கு கேட்குறோம், விற்கிறதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு. உங்கள் கொழுந்தனார் கொடுக்க வேண்டான்ட்டாரு அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ கம்ப்ளைண்ட் எங்கே கொடுத்துருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் வந்து அங்கே கொரட்டாச்சேரி ஸ்டேஷன் தான் அது இருந்தது. கீழ திருமதி குணம் நலத்திட்ட அந்த பஞ்சாயத்து அங்கே தான் நாங்கள் கொடுத்தோம்.
கொடுத்துருக்கீங்கல்ல?
அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. கூப்பிட்டு பேசுனாங்க, ஏன் அவங்க நெல்லை எடுத்துட்டு போயிட்டு விற்றுட்டீங்க, உங்கள் நெல்லை கொண்டாந்து தூக்கிட்டு போன இடத்துல வைங்கன்னு. அவர் முப்பத்தி ரெண்டு மூட்டையும் கொண்டாந்து வைக்கலை, பதினாறு மூட்டை தான் கொண்டாந்து வச்சுருக்காரு. அதுவும் கருக்காய் நெல்லுமா தூத்தி வேறு இடத்துல கொண்டு தூத்தி நெல்லும் கருக்காயுமா கொண்டாந்து வச்சுருக்காரு. போய் பார்த்துட்டு வந்துட்டோம். கருக்காயாக இருக்குது அந்த நெல் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுருக்கோம். இன்னும் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இங்கே கலெக்டர் ஆஃபீஸுக்கும் இப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்டேஷனில் தான் அதான் சொன்னாங்க, பேசி கூப்பிட்டு பேசுனாங்க. அவங்க நெல்லை ஏன் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, அவங்க பேரில் தானே பட்டா இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டாங்க.
ஏன் பைட்டு மாதிரி போடலையா? பைட்டு மாதிரி போடலையா?
இல்லை எனக்கு வேணும், எங்கள் அப்பா பேரில் இருக்காது, அவங்க பேரில் இல்லை, அவங்க போலி பட்டா வச்சுருக்காங்கன்னு. ஒரிஜினல் பட்டா அவங்கக்கிட்ட தான் இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டோம். நீங்கள் தான் போலி பட்டா வச்சுக்கிட்டு அவங்க நல்லா அவதரித்து பொம்பளை பிள்ளையா இருக்கிறாங்கன்னா அவதரிக்க பார்க்குறீங்க. பாவம் அவங்க உங்கள் அண்ணங்கார செத்தார்ல, மனம் மனசில் உங்களுக்கு வரலையே, நல்ல நன்னா மனசு இல்லாமல் அப்படி போய் அவங்ககிட்ட அவதரித்து இந்த நிலத்தை கொடுங்க நிற்கிறீங்களே, நீங்கள் தானே அவங்க வீட்டுக்காரர் இல்லாததுக்கு நீங்கள் தானே செய்யணும். அவங்க இந்த த தகப்பன் இல்லாத பிள்ளைய தானே மூணு பிள்ளைய வளர்த்துருக்காங்க, நீங்கள் எதுவுமே செல்ல செய்யலை, கண்டுக்கவே இல்லை, வந்து என்னன்னு கூட பார்க்கல. இப்போ வந்து எதுக்கு அவங்க நிலம் அடமானம் வச்சதை திருப்பிட்டாங்க ஒரு லட்சம் கொடுத்து, நீங்கள் வந்து எதுக்கு அதை வந்து நீங்கள் திருப்புனீங்களா போனீங்களா? நீங்கள் உங்கள் பேர்லையும் பட்டா இல்லை, எதுக்கு அவங்க திருப்பின நிலத்தை போய் நீங்கள் எதுக்கு அவங்கக்கிட்ட போய் போட்டிக்கு நின்றுக்கிட்டு அந்த நிலத்தை பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலான்னு பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பணி மடைஞ்சு வரமாட்டேங்கிறாரு, எனக்கு தான் வேணுங்கிறாரு அந்த நிலத்தை. இதுக்கு வந்து இந்த தாளை அறிவழகன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் தான் இது பிரித்து கொடுக்க நிற்கிறாரு. அஞ்சுமா அவ அவனுக்கு கொடு, அஞ்சுமா நீ எடுத்துக்கணும். எப்படி கொடுப்பாங்க? எங்கள் வீட்டுக்காரர் உழைச்சி வாங்கினதை நான் எப்படி கொடுக்குறது அப்படின்னு. அப்புறம் அங்கே இதில் பழைய முடத்தில் ஒன்றரை வரையும் நிலம் வச்சுருக்காரு. அந்த நிலத்துல எங்களுக்கு எதுவும் கொடுத்துருக்காரா? இல்லை இல்லை, அவர் ஒண்டி தானே வச்சுருக்காரு. மணக்கட்டு மாமனார் பேரில் தேடப்பட்ட சொத்து எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் ஆள் ஆழமாக தான் வந்தோம். இப்பயும் வந்துட்டு இந்த மணக்கட்டு எனக்கு சொந்தம்னு சொல்லி சேர்த்து வச்சு வீடு கட்டியே என்கிட்ட இடிக்கிறேன் உடனே நான் என்னன்னு பார்ப்பேன்னு வந்து உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டி அழைச்சி கொண்டு வந்துட்டு ஒரு நாள் அசிங்க அசிங்கமாக பேசுகிறார். நான் வாயை திறக்கல.
இப்படியாம்மா? என்ன ஊருமா?
ஊர் வந்து கீழப்படுகை மேலத்தெருங்க சார், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் தாலுக்கா. ஆனால் எங்கள் அப்பாவோட லேண்ட்டு கீ கீழ திருமதி குணத்தில் இருக்குது, பத்து மா நிலம். நாங்கள் தான் விவசாயம் பண்ணி சாகுபடி பண்ணோம். அதை அறுத்து வச்ச நெல்லை வந்து எங்கள் சித்தப்பா எடுத்துகிட்டு போயிட்டார், எங்களுக்கு தெரியாமல். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோம், எப்படி அறுத்த நெல்லை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் எங்களுக்கு வந்து பதினாறு மூட்டையை அவங்க முப்பத்தி ரெண்டு மூட்டை விளைஞ்சது, ரெண்டு பேருமே போட்டி போட்டு செலவு பண்ணிட்டீங்க, அவங்க லேண்டில் தானே அறுத்தாங்க, அவங்க பேரில் பத்திரம் இருக்கிறதுனால நீங்கள் அவங்களுக்கு பாதி மூட்டையை கொடுங்கன்னு சொல்லவும் பாதி மூட்டையை சென்டரில் கொண்டு வந்து அடுக்கியிருக்காங்க. நாங்கள் சென்டரில் போய் விளைய வச்ச நெல்லை போடுறதுக்கு சென்டரில் கேட்டால் சிட்டாடங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்டாங்க. சிட்டாடங்கள் போய் விவோட்ட கேட்டதுக்கு விவோ சார் சிட்டாடங்கள் கொடுத்தா இப்போ இப்போ ராஜபாண்டியன் வந்து பிரச்சனை பண்ணுவார், நீங்கள் போய் க போலீஸ் ஸ்டேஷனில் கைலெட்ரு வாங்கிட்டு வாங்க, மூலப்பத்திரத்தை எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் நான் சிட்டாடங்கள் கொடுப்பேன். அப்போ நாங்கள் விளைய வச்ச நெல்லை இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சென்டரில் இருக்க போட முடியாமல் எங்களுக்கும் கடன் வாங்கி தான் நாங்கள் மிஷின் கூலி கொடுத்தோம், ஆளுங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தோம். இப்போ அந்த நெல் மூட்டையை நாங்கள் போடுறதுக்கு சிட்டாடங்கள் கொடுத்தா தான் நாங்கள் போட முடியும். வெளியிலையும் எடுத்துகிட்டு போக ப்ரைவேட்டில் போடுறதுக்கு எங்களுக்கு வண்டி செலவு பண்ணணும், ஆள் செலவு இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் வேலைக்கு போகல, அம்மாவும் வேலைக்கு போகல. எங்கள் அண்ணன் ரொம்ப நாளாக வேலைக்கு போகாமல் இந்த பிரச்சனைனால இப்போ தான் வேலைக்கு போயிருக்காங்க.
வீடு கட்டுறது கூட லோன் வாங்கி தான் கட்டிகிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றது கூட நாங்கள் நிம்மதி இல்லாமல் சாப்பிட்றோம். எங்களுக்கு வந்து கலெக்டர் அம்மா வந்து சிட்டாடங்கள் வழங்கணும். எங்கள் லேண்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி எங்கள் சித்தப்பா கட்ட பஞ்சாயத்து பேசி இவங்களுக்கு அஞ்சுமா கொடுக்க சொல்லி அப்புறம் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாரு. எங்களுக்கு ரொம்ப மன நிம்மதியே இல்லைங்க சார்.
யார் பேரில் இருக்கு பண்ணலாம்?
எங்கள் அப்பா பேரில் இருக்கு எங்கள் பத்திரமாவும். பேர் நடராஜன் அப்பா பேர். பத்திரமா நிலம் எங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது. எங்களுக்கு சிட்டாடங்கள் வழங்கணும். அப்போ தான் எங்கள் நெல் மூட்டையை போடலாம். எங்கள் லேண்டில் வந்து அவர் ஆக்கிரமிப்பு பையன் பண்ணுறதுலே இருக்கிறாரு ராஜபாண்டியன்.
விஏஓ அவங்க பேர்?
விவோ பேர் தெரியலங்க சார்.
சரி,
மேலே திருமதி குன்னம் விவோ ஆஃபீஸுங்க.
போகிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.